பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா, நீங்கள் வந்து மகிழ்ச்சி, மன அமைதி இதெல்லாம் வந்து நீங்கள் பாய்சன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க ஐயா. எல்லாருமே வந்து இந்த மகிழ்ச்சியான மனநிலைக்கும் ஒரு அமைதியான மனநிலையும் தான் தேடி இத்தனை yoga, ஆன்மீக வகுப்பு, இந்த meditation இது எல்லாருமே வராங்க, ஞான வகுப்பு எல்லாமே வந்து வராங்க. இது வந்து அப்போ வந்து மகிழ்ச்சிங்கிறதே நம்ம வந்து அனுபவிக்கக்கூடாதா? என்ன மாதிரி சொல்ல வரீங்க அப்படின்னு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கள் ஐயா.
அதாவது இது வந்து கொஞ்சம் ஆன்மீகத்தில் உள்ள ஒரு டீப்பான அம்சம் அது. அதனால் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம முதல்ல கொஞ்சம் நம்மளை தயார்படுத்திக்கிட்டால் தான் இதனுடைய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை பொறுத்தளவில் உயர்ந்த நிலைங்கிறது ஞானம் கிடையாது, உயர்ந்த நிலைங்கிறது லிபரேஷன் தான். அந்த லிபரேஷனுங்கிறது எதுன்னு சொன்னால் அது ஏதோ எங்கேயோ போய் நம்மளை போய் உட்காந்துக்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஜஸ்ட் அப்படியே ஸ்டில் ஃபோட்டோ மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. ஒரு லிவிங் ரிவராக மாறிடணும். நம்ம மனசு வந்து லிவிங் ரிவராக ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த எல்லாமே மனம் சார்ந்ததான். முக்தி, மோட்சம், லிபரேஷனுங்கிறதுலாம் நம்ம மனம் சார்ந்தது தான். மனசு வந்து தடங்கள் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். உண்மையிலே அப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது. நாம் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அது அப்படி தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், அப்படி தடங்கள் இல்லாமல் ஓடிட்டு இருக்கிற இடத்துக்கு போய் நெல்லுன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது தடங்கள் ஆயிடுது. இப்போ நம்ம ஓடக்கூடிய ஆற்றுல போய் நெல்லுன்னு நம்ம எப்பவும் பிடிச்சி வைப்போம்? ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் மன அமைதியாக இருக்கும் பொழுதும் நீ இப்படியே இருந்துக்க ஓடாதேன்னு சொல்லி பிடிச்சி வைக்கிறது அந்த நேரத்தில் தான் பிடிச்சி வைப்போம். ஒரு மகிழ்ச்சியை தான் கட்டி பிடிப்போம், மன அமைதியை தான் கட்டி பிடிப்போம். யாராவது துன்பத்தையும் வருத்தத்தையும் யாராவது துன்பம் பயத்தெல்லாம் யாராவது கட்டி பிடிப்போமா? இருந்துக்கப்பான்னுட்டு யாராவது கட்டி பிடிப்போமா? இது நம்மளை விட்டு போனால் பரவாயில்லையேன்னு நினைப்போம். அப்போ உண்மையிலே வந்து நம்மளை வந்து உந்தி தள்ளுற ஒரு வேலையை பார்க்குறது தான் பயமும் வருத்தமும் உந்தி தள்ளுற வேலையை பார்க்குது. அதான் ஓட வைக்கிறதுக்கு சரியாக இருக்குது. மற்றபடி இன்பமும் மன அமைதியும் தான் வந்து நம்மளை வச்சுக்கிறதுக்கு ரீட்டைன் பண்ணுற மாதிரி ஒரு அமைஞ்சு போயிருது. அப்போ நம்ம மனசை வந்து அந்த ஃப்ரீ ஃப்ளோவில் விடணும். எல்லாம் மூமெண்ட் பை மூமெண்ட் புதுசாக இருக்கணும். உண்மையிலே புதுசாக தான் இருக்குது. ஆனால் நாம் வந்து மனசை மன அமைதிங்கிற பேர்லையும் மன மகிழ்ச்சிங்கிற பேர்லையும் புத்தம் புதுசாக இருக்க மனசை பழசாக மாற்றிடுறோம். அதை பழசாக மாற்றி ஒரு ஸ்டில்லாக வந்து ஒரு தேங்கி நிற்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஓடிட்டு இருக்கிற ஒரு ஆறை வந்து தேங்கி நிற்கிற ஒரு தேக்கமாக மாற்ற ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் பிரச்சனை. ஒரு அணை போட்டுடுறோம். அந்த அணை போடுறது தான் வந்து ஆறாக இருக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது அணைகள் தான். ஆறுக்கு இடைஞ்சல் அணை தான். அணைகளை உடைச்சிடணும். எல்லா அணைகளுமே வந்து ஆறுக்கு விரோதிகள் தான். நம்ம மன மகிழ்ச்சியும் மன அமைதியும் அணைகளாக இருக்குது. அந்த அணைகள் வேண்டாம். அது வந்து இயற்கைக்கு விரோதமானது. இயற்கைங்கிறது ஆறாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கக்கூடிய செயற்கை வரக்கூடாது. அதுதான் இயற்கைக்கு சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், ஞானம்னா என்ன, லிபரேஷனா என்னங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த நம்ம சொல்கிறதுனுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட முடியும். மேம்போக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி மகிழ்ச்சி தானே நல்லா இருக்குது, நல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறதுனா நல்லது. ஓடுனா என்ன, அப்புறம் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஓடி போயிட்டுனா என்ன ஆகுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் ஏற்படும். அதனால் இது நம்ம கொஞ்சம் நுண்மையாக போனால் தான் இதை புரிஞ்சுக்கிட முடியும்.
ஐயா, அந்த மகிழ்ச்சியும் மன அமைதியும் எதிர்பார்க்கறது தான் பாய்சன் இல்லைங்களாங்கய்யா? அந்த மகிழ்ச்சியும் மன அமைதியுமே எப்பவுமே வேணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், அதான் மகிழ்ச்சி வர்றது நல்லது தான். நல்லதுன்னு சொன்னால் அது வர எல்லாமே வந்துட்டு போகிற மாதிரி இருக்கணும். நாம் வந்து ஆறாக தான் இருக்கணும் ஒழிய ஒரு ஒரு நீர் தேக்கமாக இருக்கக்கூடாது. இப்போ நான் எதுலேயுமே தேங்கி நிற்கக்கூடாது. மகிழ்ச்சியில் தேங்கக்கூடாது, மன அமைதியிலே தேங்கக்கூடாது.
அப்போ வந்து மகிழ்ச்சி வந்துச்சுன்னா நம்ம அதை போக்கணுமாங்கய்யா?
இல்லை, இப்போ அதுவாக போயிட்டே தான் இருக்குது. போக விடாமல் நம்ம பிடிச்சிக்கிட்டானதும் தப்பு. அது போயிட்டு தான் இருக்கும். எல்லாமே மூமெண்ட் தான், எல்லாமே மின்னல்கள் தான். மகிழ்ச்சியும் மின்னல் தான், மன அமைதியும் மின்னல் தான், எல்லாம் வந்து வந்து போயிட்டே இருக்குது. அதே மாதிரி துன்பங்கள் கூட மின்னலாக தான் வருது. நம்ம ஆனால் துன்பங்களை நம்ம பிடிச்சி வைக்க மாட்டோம். அதை அப்புறப்படுத்துறதுக்கு போராடுற மாதிரி போராடுவோம்.
அந்த துன்பங்கிற நிலைமை வந்து எங்களுக்கு வேண்டாம், எனக்கு அந்த மகிழ்ச்சி தான் வேணும் அப்படின்னு மனசு போராட ஆரம்பிக்குதுங்க.
ஏதோ இது பண்ணுறோம். ஆமாம் அப்படின்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சியை பிடிக்கிறதுங்கும்போது துன்பம் வேண்டாங்கிறது கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம இருக்கிற நிலையை உதறி தள்ளுற மாதிரி ஆயிடுது.
ஆமாம்,
அது கூட உதவி தான் ஒரு வகையில். ஏன்னா ஓட்டத்துக்கு அது ஓடுறதுக்கு ஒரு உதவி பண்ணுற மாதிரி தான். ஆனால் இன்பம் வந்து நம்ம நீடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரே நிலைக்கு போகிறதுக்கு ஒரே நிலையை இன்வைட் பண்ணுற மாதிரி ஆயிரும்.
அது நம்ம செயல்பாட்டை வந்து பாதிக்கும் இல்லைங்களாங்கய்யா?
ஆமாம், செயல்பாடுங்கிறது ரெண்டாம் பட்சம்.
அதாவது இந்த
முதல்ல நாம் வந்து ஆறாக இருக்கணும், குளமாக மாறக்கூடாது. வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக இருக்கணும். அதுதான் வந்து ஆரோக்கியமான மனசுன்னு சொன்னால் வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக இருக்கணும். இது வந்து தேங்கிட்டுன்னு சொன்னால் சாக்கடை ஆயிரும், அது பாசி படந்தோம் எல்லாம்.
சரிங்கய்யா, நன்றிங்க.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.